அண்ணா வணக்கம். இந்த போட்டிருக்க Maruti eight hundred பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனரு, இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. ஏசிலாம் ஒர்க்கிங்கு. வண்டி எந்த மேனி கீனி எந்த ஒரு அடிபாடும் இல்லை. ஒரு வயசான ஒரு ஓட்டுநர் தான். வண்டி மிக குவாலிட்டியாக இருக்கும். இன்சூரன்ஸ் போட்டுக்கணும், பார்த்துங்க. டயர் பாயிண்ட் ஒரு சுமாராக இருக்கும். இன்ஜின்லாம் நூற்றுக்கு நூறு, பாடி அருமையாக இருக்கும். வண்டி வண்டி குவாலிட்டியான வண்டி. லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி ஒரு ஒன்று சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வாங்க, முன்ன பின்ன ஐடியா பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளஸ் காமிசன். அண்ணா வணக்கம். இந்த போட்டிருக்க Maruti eight hundred பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனரு, இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. ஏசிலாம் ஒர்க்கிங்கு. வண்டி எந்த மேனி கீனி எந்த ஒரு அடிபாடும் இல்லை. ஒரு வயசான ஒரு ஓட்டுநர் தான். வண்டி மிக குவாலிட்டியாக இருக்கும். இன்சூரன்ஸ் போட்டுக்கணும், பார்த்துங்க. டயர் பாயிண்ட் ஒரு சுமாராக இருக்கும். இன்ஜின்லாம் நூற்றுக்கு நூறு, பாடி அருமையாக இருக்கும். வண்டி வண்டி குவாலிட்டியான வண்டி. லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி ஒரு ஒன்று சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வாங்க, முன்ன பின்ன ஐடியா பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளஸ் காமிசன்.